நயினார் நாகேந்திரனுக்கு செக் வைத்த 4 கோடி ரூபாய், பண்ணையாரின் பந்தா கொடியில் விழுந்த ஓட்டை. தமிழ்நாட்டில் பாஜக கட்டாய வெற்றி எதிர்பார்க்கும் தொகுதிகளில் முக்கியமானது திருநெல்வேலி. இங்கு சிட்டிங் எம்எல்ஏவான நயினார் நாகேந்திரனுக்கு சீட் கொடுத்து ஆச்சரியப்படுத்தியுள்ளது. அவர் எம்எல்ஏவாக இருக்கும் போதே ஏன் எம்பி சீட் என்பது புதிராக இருக்கும் நிலையில் நயினார் நாகேந்திரன் ஒரு புதிரான வழக்கில் சிக்கியுள்ளார். கடந்த 6/4/2024 தேதியன்று சென்னை சிட்லப்பாக்கம் உதவி வேளாண்மை அலுவலர் செந்தில் தலைமையில் போலீசார் உள்ளிட்ட ஒரு டீம் தாம்பரம் செக் போஸ்ட் அருகே இரவு 8:30 மணி அளவில் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது தாம்பரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தில் பாலாமணியை போனில் தொடர்பு கொண்டு சென்னையிலிருந்து நெல்லைக்கு செல்லும் நெல்லை எக்ஸ்பிரஸில் ஏ கோச் படுக்கை எண்கள் 26, 27, 28 ஆகியவற்றில் பயணம் செய்பவர்கள் அதிக அளவில் பணம் கொண்டு செல்வதாக தகவல் கிடைத்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரி செந்தில் பாலாமணி தலைமையிலான டீம் தாம்பரம் ரயில் நிலையத்துக்கு சென்று பிளாட்பாரம் 8இல் காத்திருந்தது. அப்போது சென்னையிலிருந்து நெல்லை செல்லும் நெல்லை எக்ஸ்பிரஸ் அந்த பிளாட்பாரத்திற்கு வந்ததும் ஏ கோச்சில் தேர்தல் பறக்கும் படையினர் ஏறினர். பின்னர் அவர்கள் 26, 27, 28 ஆகிய படுக்கை எண்களில் பயணம் செய்தவர்களிடம் விசாரித்தனர். விசாரணையில் அவர்கள் பெயர்கள் சதீஷ், பெருமாள், நவீன் என தெரியவந்தது. இதையடுத்து அவர்களின் உடைமைகளை தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை செய்தனர். அப்போது அதில் அதிக அளவு பணம் இருந்தது தெரியவந்தது. உடனடியாக அவர்களையும் உடைமைகளையும் தேர்தல் பறக்கும் படையினர் ரயிலிலிருந்து கீழே இறக்கினர். அந்த இடத்தில் பயணிகள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அந்த 3 பேரையும் பணத்தையும் தாம்பரம் காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்று சோதனை நடத்தப்பட்டது. அப்போது அவர்களிடம் 3,98,91,500 ரூபாய் இருந்தது. இதுகுறித்து சதீஷ் என்பவரிடம் விசாரித்தபோது அவர் புரசைவாக்கம் பகுதியில் உள்ள திருநெல்வேலி தொகுதியின் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்து வருவதாகவும், ஜெய்சங்கர் என்பவர் 500 ரூபாய் கட்டுகளுடன் கூடிய 4 பைகளை திருநெல்வேலியில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கொடுத்து அனுப்பினார் என்றும் தெரிவித்தார். அதேபோல பெருமாள் என்பவர் திருவல்லிக்கேணியில் உள்ள ஹோட்டலில் இருந்து ஆசை தம்பி என்பவர் கொடுத்து அனுப்பிய பணத்துடன் ரயிலில் வந்ததும் தெரியவந்தது. இந்த பணம் அனைத்தையும் தங்களின் ஹோட்டல் உரிமையாளர் நயினார் நாகேந்திரன் போட்டியிடும் திருநெல்வேலி நாடாளுமன்ற வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக தன்னிடம் கொடுக்கப்பட்டதாக சதீஷ் கூறினார். மேலும் அவர் பிஜேபியில் உறுப்பினராக இருப்பதற்கான அடையாள அட்டை மற்றும் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவின் அடையாள அட்டை ஆகியவற்றையும் தேர்தல் பறக்கும் படையினரிடம் சமர்ப்பித்தார். இதையடுத்து செந்தில் பாலாமணி ARO மற்றும் தாசில்தாருக்கு தகவல் தெரிவித்தார். மேலும் தாம்பரம் காவல் நிலையத்திலும் புகார் அளித்தார். அதில் நெல்லை எக்ஸ்பிரஸில் கொண்டு வந்த பணத்துக்கு எந்தவித கணக்கும் இல்லாமல் தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிராகவும் வாக்காளருக்கு பணம் கொடுக்க வைத்திருந்ததாகவும் மேற்படி நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக் கொள்கிறேன். மேலும் கைப்பற்றப்பட்ட பணத்தை தாம்பரம் தாசில்தாரிடம் ஒப்படைக்கிறேன். மேற்படி நபர்களையும் ஆவணங்களையும் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதையடுத்து Tambaram police inspector Balamurali Sundaram IPC 171C, 171E, 171F, 188 ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார். ரயிலில் பணம் கொண்டு சென்றவர்கள் அளித்த தகவலின்படி திருநெல்வேலி நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் கொடுக்க நெல்லைக்கு தாம்பரம் போலீசார் சென்றனர். அப்போது நயினார் நாகேந்திரனை நேரில் சந்திக்க முடியாததால் அவரின் உறவினரிடம் போலீசார் சம்மன் கொடுத்துவிட்டு வந்திருக்கிறார்கள். அந்த சம்மனில் வரும் 22ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி நயினார் நாகேந்திரனுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது இப்படி இருக்க நயினாரை இந்த சம்பவத்தை மையப்படுத்தி கடுமையான விமர்சிக்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். நெல்லையில் பண்ணையார் எனும் பட்டத்துடன் படாடோபமாக வலம் வருபவர் நயினார் நாகேந்திரன். அவரது கெத்துக்கும் வெற்றிக்கும் செக் வைப்பது போல் அமைந்துள்ளது இந்த வழக்கு என்கிறார்கள்.